நாளைக்கு ஒரு முக்கியமான நாள். நாளைக்கு எல்லாம் என்ன பண்ணணும்னா, நிறைய அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை சைவமாக இருக்கணும். நாளைக்கு சூரிய பகவானை எல்லாரும் கண்டிப்பாக வழிபடணும். ஏழு ஜென்ம இருபத்தோரு பித்ரு தோஷங்கள் நீங்குமா. எருக்க இலை கிடச்சிதுன்னா ஒரு ஏழு இலையை பறித்து நீங்கள் குளிக்கும்போது தலையில் அந்த ஏழு இலையும் வச்சு தலையோட தண்ணீர் விட்டு குளிச்சுட்டு பிறகு அந்த இலையை தூக்கி ஓரமாக போட்டுட்டு இன்னொரு மூணு இலையை எடுத்து வெறும் சாதத்தில் தயிரை போட்டு உப்பு சேர்க்காம மூணு இலையில ஒரு உருண்டை வச்சு காகத்திற்கு உங்கள் அம்மா வழியில் ஏழு தலைமுறை, அப்பா வழியில் ஏழு தலைமுறை, உங்களுடைய போன ஜென்ம ஏழு த ஏழு பிறவி, அப்படி மூணு பிறவிக்கு ஒரு பிண்டம் என மூணு இலையில வெறும் தயிர் சாதம், உப்பு கலவாமல் தயிர் சாதத்தை பசுமாட்டு தயிர் ப தயிரை போட்டு காகத்திற்கு நெய்வே நெய்வேத்தியம் செய்யணும். அப்படி செய்துட்டு நாளைக்கு ஒருவேளை மத்தியானம் கோதுமையை சேர்த்துக்கொள்ளணும். நாளைக்கு காலையிலையோ அல்லது மத்தியானமோ அல்லது இரவோ கோதுமை சப்பாத்தியோ கோதுமை ரவையோ கோதுமை கஞ்சோ கோதுமை பாயசமோ சூரிய பகவானுக்கு உகந்த தானியமான கோதுமையை சேர்த்து கொண்டால் நிறைய மாற்றங்கள் வரும். இது பெரிய ரகசியம், யாரும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் மடங்களில் வ வளமையாக செஞ்சுட்டு வரக்கூடியவங்க. சூரிய பகவானுக்காக செய்யக்கூடிய வழிபாடு பித்து தோஷங்களை நீக்குகிற வழிபாடு. நவக்கிரகங்களுக்கெல்லாம் குஷ்டரோகம் வந்துருச்சான், நவக்கிரகத்துக்கே குஷ்டரோகம் வந்துருச்சு. அந்த குஷ்டரோகம் நீங்குவதற்காக திருமங்கலக்குடியில் போய் எல்லா நவக்கிரகமும் ஒன்று சேர்ந்து எருக்க இலையில தயிர் சாதம் வைத்து காகத்துக்கு வைத்து தன்னுடைய அவங்களுக்கே வந்து தோஷத்தை நிவ நிவர்த்தி பண்ணி கொண்டார்கள் என்று புராணம் சொல்கிறது. அப்பேற்பட்ட உங்கள் வாழ்க்கையில் தோஷம் நீங்கணும்னா நாளைக்கு இந்த வழிபாடை விட்டுறக்கூடாது.